நம்ம வீட்டு குலதெய்வம் தானாகவே நம்ம வீடு தேடி வரணும் அப்படின்னா இந்த ஒரு ஏழு செடி நம்ம வீட்டில் இருந்தாலே போதும், குலதெய்வம் நம்ம வீடு தேடி வரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. வீட்டில் குல தெய்வம் தங்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோன்னா அது பிரதான நிலை வாசல் படி தான். நிலை வாசல் கதவு அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு வீட்டுக்கு பிரதானமான முக்கியமான ஒன்று. அந்த நிலை வாசலில் வீட்டிற்கும் குல தெய்வம் எப்பொழுதுமே நம் வீட்டில் நிரந்தரமாக இருக்கணும், நம்ம வீடு தேடி வரணும் அப்படின்னா இந்த ஒரு ஏழு செடிகளை நம்ம வீட்டில் வைத்திருந்தாலே போதும், நிச்சயமாக குலதெய்வத்தின் ஆசிர்வாதம் மட்டுமல்லாமல் வீட்டிற்கு ஒரு நேர்மறை ஆற்றலும் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் எப்பொழுதுமே வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. நமக்கு விருப்பமான கடவுள் அப்படின்னு அம்மன், முருகன், விநாயகப் பெருமான், சிவபெருமான், பெருமாள் அப்படின்னு என்னதான் நம்ம விருப்ப கடவுளை நம்ம வேண்டினாலும் கூட வழிபட்டாலும் கூட இந்த குல தெய்வத்தோட அருள் நமக்கு இல்லை அப்படின்னா எந்த தெய்வங்களின் அருளும் நமக்கு கிடைக்காது அப்படிங்கிறது தான் பொருள். பொதுவாகவே குல தெய்வத்தின் ஆசிர்வாதம் ஒரு வீட்டில் இருந்துட்டாலே அந்த வீடு சகல செல்வங்களையும் பெற்று மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி எல்லாமே கிடைக்கப்பெற்று சந்தோஷமாக அந்த வீடு இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படியாப்பட்ட அந்த குல தெய்வம் நம்ம வீடு தேடி வரணும், நம் வீட்டிலேயே நிரந்தரமாக இருக்கணும், நம்மளை காக்கும் தெய்வமாக நம் குல தெய்வம் நம் வீட்டில் எப்பொழுதும் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா சில செடிகளை நம் வீட்டில் வளர்ப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே வீட்டில் செடி, மரம் அந்த மாதிரி வீட்டில் வர வளர்ப்பது அப்படிங்கிறது வீட்டிற்கு வாஸ்து பிரச்சனை இல்லாமல் தடுப்பதற்கு ஒரு நல்ல ஒரு விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் வீட்டிற்குள் சில செடிகளை வளர்க்கும் பொழுது நமக்கு குல தெய்வ வசியம் உண்டாகும் அப்படிங்கிறது உண்மை. அப்படி வீட்டில் வளர்க்கக்கூடிய ஏழு முக்கியமான செடிகள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக பார்த்தோன்னா பவள மல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு செடியை வீட்டில் வைப்பது அப்படிங்கிறது குல தெய்வத்தை வீட்டிற்கு கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு அற்புதமான விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா துளசி. எல்லாருக்குமே தெரியும், வீட்டில் துளசி வளர்ப்பது ரொம்ப ரொம்ப ஒரு சுபிக்ஷமான ஒரு விஷயம். வீட்டில் ஒரு நேர்மறை ஆற்றலும் பாசிட்டிவ் வைப்ரேஷன், தெய்வீகத்தன்மை அந்த வீட்டுக்கு இருக்கணும் அப்படின்னா துளசி ஒரு வீட்டில் கண்டிப்பாக வளர்க்க வேண்டிய மிக மிக முக்கியமான செடி. அடுத்த விஷயமாக பார்த்தோன்னா தொட்டா சினிங்கி. இந்த ஒரு செடி எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீட்டில் நிச்சயமாக குல தெய்வத்தின் ஆசிர்வாதமும் குல தெய்வத்தின் நிரந்தரமான அருளும் எப்பொழுதுமே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. அடுத்ததாக பார்த்தோன்னா திருநீற்று பச்சை அப்படின்ற ஒரு செடியை வீட்டில் வளர்ப்பதன் மூலம் குல தெய்வத்தின் ஆசிர்வாதம் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தோன்னா மாதுளை செடி. இந்த மாதுளை செடி வீட்டில் வளர்ப்பது அப்படிங்கிறது மகாலட்சுமி அம்சத்தையும் மகாலட்சுமி கடாட்சத்தையும் நம் வீட்டில் கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே சமயம் குல தெய்வம் நம் வீட்டை தேடி வரணும் அப்படின்னா இந்த ஒரு மாதுளை செடி வீட்டில் இருப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த முக்கியமான செடி அப்படின்னு பார்த்தோன்னா வெற்றிலை செடி. இந்த வெற்றிலை செடி யார் ஒரு வீட்டில் இருக்குதோ உங்கள் வீட்டில் நிச்சயமாக குல தெய்வத்தின் அருளும் ஆசிர்வாதமும் எப்பொழுதும் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. கடைசியாக வீட்டில் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான செடி அப்படின்னு பார்த்தோன்னா சங்கு பூச்செடி. இந்த சங்கு பூ அப்படிங்கிறது ரொம்பவே மருத்துவ குணங்கள் நிரம்பியதும் அது மட்டுமல்ல சிவபெருமானுக்கு ரொம்பவே உகந்த இந்த ஒரு செடியை வீட்டில் வளர்ப்பது அப்படிங்கிறது குல தெய்வ ஆசிர்வாதம், குல தெய்வம் நம்ம வீடு தேடி வருவதற்கான ஒரு வாய்ப்பாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஏழு செடிகளையும் நம் வீட்டில் கண்டிப்பாக வளர்த்து இறைவனின் ஆசிர்வாதம் மட்டுமல்லாமல் குல தெய்வத்தின் பரிபூரண அருளையும் பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.